தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على خاتم النبيين وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسهم أنفسكم صدق الله العليم. அகிலத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும், சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நாதாக்கள், ருஜுபாக்கள், ஃபுகஹாக்கள், உலமாக்கள் கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறும் வலை விதமாக இந்த அமர்வை அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். எல்லா விதமான சூழல்களிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். நாயகம் வெறுமனே ஒரே ஒரு தலைப்பில் மாத்திரம் அவர்களை நிறுத்திவிட முடியாது. அரசியல்வாதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கூட்டத்திற்கு தலைவராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வியாபாரியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குடும்பத்தின் குடும்பஸ்தராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தாய்க்கு மகனாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தந்தையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா துறைகளிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கத்தான் செய்கிறாங்க. நமக்கு ஒன்று தோணலாம், எல்லா விஷயத்திலும் எல்லா மனிதர்களும் இருக்காங்களே, அப்போ ரசூலுல்லாஹ் மட்டும் ஏன் மிகைப்புப்படுத்தி சொல்றீங்கன்னு தோணலாம். இங்கே சொல்ல வருகிற செய்தி என்ன தெரியுமா? எல்லா துறைகளிலும் எல்லா மனிதர்களும் இருந்து விடலாம், ஆனால் எல்லா துறைகளிலும் முன்னோடியாக இருந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது வியாபாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னோடி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னோடி வியாபாரம். பாங்கு சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் பாங்குக்கு பிறகு தொடரும்.
ஆக எல்லா துறையிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்னோடி. வியாபாரம் என்று வருகின்ற பொழுது நம் மக்கள் நிறைய காரணங்கள் சொல்லுவதுண்டு. வியாபாரம் பண்ணிக்கிட்டு என்னால் மார்க்கத்தை பின்பற்ற முடியலை, கரெக்டாக என்ன நேரத்தில் வந்து அதிகமாக அமல்கள் செய்யணுமோ, அதாவது ஏதாவது தொழுகையாக இருக்கட்டும் மற்ற அமல்களாக இருக்கட்டும், இந்த நேரங்கள்லாம் வியாபாரிகள்லாம் வந்துடுறாங்க, அதாவது வியாபாரத்துக்கு கஸ்டமர் வந்துடுறாங்க, அதனால எங்களால் வர முடியலை என்கிற காரணங்கள் சொல்லுகிறவர்கள் பலர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் சம்பந்த நிறைய விதவிதமான நசீகத்துக்களை நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதன்படி நடந்தா வியாபாரமும் கூடும், அதே போல வியாபாரத்தின் மூலமாக ஏற்படுகின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்றாங்க, அத்தாஜிரு சதூக்கும் அத்தாஜிரு சதூக்கல் முஃமினீன் சதூக்குல் அமீன் மஅல் சித்திகீன வ சுஹதா அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது வியாபாரிகள், உண்மையான வியாபாரிகள், அதாவது தாஜிரு சதீக், உண்மையான வியாபாரிகள், அவர்கள் எப்படிப்பட்டது என்றால் மறுமை நாள்ல சாலிஹீன்களோடு சேர்ந்து இருப்பார்கள், சுஹதாக்களோடு சேர்ந்து இருப்பார்கள், நபிமார்களோடு சேர்ந்து இருப்பார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக இந்த ஹதீஸிலே நம்பிக்கை தகுந்த விதமாக ஒரு வியாபாரி நடந்து கொண்டால் அந்த வியாபாரி மறுமையில நல்லோர்களோடு சேர்ந்திருப்பார்கள் என்பதை நமக்கு நசீகத்து செய்கிறார்கள். அதே வியாபாரி நேர்மையாக நடந்து கொண்டால் அந்த வியாபாரிக்குடைய தரஜாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கிடைக்கும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரா போறாங்க. ஒரு உணவு குவியல் இருக்கு, குவியல், உணவு குவியல். நேரா போறாங்க. போறவங்க பார்த்தா அழகா இருக்கு அந்த உணவு குவியல், பார்க்க அப்படியே பளபளப்பா இருக்கு. பார்த்தாலே வாங்கி அதை வந்து நம்ம புசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படும். அந்த அளவுக்கு அழகான உணவு குவியல் அது. நேராக போறாங்க. போகின்றவர்கள் நேராக அந்த குவியலுக்கு இடையில கையை விட்டுறாங்க.
குவியலுக்கு இடையில கையை விட்டுறாங்க. விட்டுட்டு எடுத்து பார்த்தா கையில ஈரமா இருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அந்த சஹாபிட்ட கேட்குறாங்க, என்னது இது? இந்த உணவு குவியலுக்கு சொந்தக்காரர் என்ன ஆச்சு, என்னது இது என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி கூறுகிறார், யா ரசூலல்லாஹ், மழையில நனைஞ்சிருச்சு, அந்த உணவு மழையில நனைஞ்சிருச்சு, அதனால அது ஈரமா இருக்கு என்பதாக சொல்லுகிறார். அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க மக்களுக்கு விற்கிற போது எது ஈரமா இருக்கோ, அதாவது குறையுள்ளதாக இருக்கிறதோ அதை மக்களுக்கு தெரியும்படி நீங்கள் காட்டுங்கள். நீங்கள் அதை உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு மேல நல்லா அழகாக இருக்கும் மாதிரி காட்டுவது அப்படிங்கிறது அவர்களை ஏமாற்றுவது போல இருக்குதா இல்லையா? அப்பதான் இந்த பிரசித்தி பெற்ற அந்த வார்த்தையை சொல்றாங்க, மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னி, யார் ஏமாற்றுவாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. அப்படின்னா என்ன பொருள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவர் அல்ல, ஈமான்தாரியாக கிடையாது, அவர் முஸ்லீம் கிடையாது, மூமின் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கதான் தான் சொல்லி சொல்ல வராங்க. அப்ப வியாபாரத்தில் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லையானால் அவர்கள் இஸ்லாமே கிடையாதுன்னு சொல்ல வராங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அணுகுமுறைகளை சொல்லி தராங்க. வியாபாரத்துக்கு மிக மிகப்பெரிய முக்கியம் எதுங்க? ஒரு கஸ்டமரை நம்ம அணுகிற அந்த முறை தானே. அந்த அணுகுமுறைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். யாராவது ஒரு மனிதர் வியாபாரியாக விற்கின்ற நிலையிலும் அல்லது கஸ்டமராக வாங்குகிற நிலையிலும் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மென்மையை கையாளட்டும், மென்மையான முறையில் நடந்து கொள்ளட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஸ்டமருக்கும் இந்த வியாபாரிக்குமான அந்த ஒரு அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். ரெண்டு பேருமே மென்மையாக நடந்து கொள்ளட்டும்பா, ரொம்ப சண்டை சண்டை சச்சரவோ அதட்டுற விதமாகவும் நடந்து கொள்ள வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதை சார்ந்து இன்னொரு ஹதீஸ்ல இப்படியும் சொல்றாங்க, என்னன்னா வியாபாரிகள் மற்றவங்கள்ட்ட கடுகடுன்னு நடந்துக்காதீங்கிறாங்க. எந்த வியாபாரி நேர்மையற்றவராக இருக்கிறார்களோ, எந்த வியாபாரி மக்களிடத்தில் வருகின்ற வாடிக்கையாளரிடத்தில் கடுமையான முறையில் நடந்து கொள்கிறாரோ, அந்த வியாபாரி மறுமை நாளில் எழுப்பப்படுகின்ற பொழுது அவர்கள் தீயவர்களின் கூட்டத்தில் எழுப்பப்படுகிறார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள்.
குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ் தஆலா, வயலுல்லில் முத்தஃபிஃபீன், வியாபாரிகளுக்கு கேடுதான். எப்படிப்பட்ட வியாபாரி தெரியுமா? எந்த வியாபாரி அளவில் நிறுவ நிலுவையில் அவர்கள் சரிவர கொடுக்கவில்லையோ அப்படிப்பட்ட அந்த வியாபாரிக்கு கேடுதான் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான் அப்படிதான் சொல்லி காட்டுகிறார்கள். நம்பிக்கை இழந்த, நேர்மை அல்லாத, அணுகுமுறை சரியான இல்லாத வியாபாரிகளுக்கு மறுமைக்கான அவர்களுக்குடைய அந்த வாழ்வு கேடுதான் என்பதாக இங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்ததை புரிய வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒரு வியாபாரி எந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த முறையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியது போல, அவர்கள் சொல்லிக் கொடுத்தது போல நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். வியாபாரத்தில் எப்படி நேர்மையோடு இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு நான்கு விதமான கருத்துக்களை ஹஸரத் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நேர்மையான வியாபாரமாக இருக்க வேண்டும். அதாவது பார்ப்பதற்கு வெளியிலே தோற்றத்திலே நன்றாக தெரிந்து உள்ளே சரியில்லாமல் அந்த பொருளை வைப்பது கூடாது. இப்படி வியாபாரம் செய்பவர்கள் இவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்ற கருத்து சொல்லி வியாபாரத்திலே எப்படி அணுகுமுறையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விவரங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, நேர்மையான வியாபாரி நாளை மறுமையிலே நபிமார்களோடு சுஹதாக்களோடு சாலிஹின்களோடு இருப்பார்கள் என்ற அற்புதமான கருத்தை ஹசரத் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பொதுவாக வியாபாரம் என்பது சொல்வார்களா இல்லையா தமிழிலே, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்வார்கள். வியாபாரம் செய்யக்கூடிய முஃமினை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? விரும்புகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வியாபாரம் செய்யக்கூடிய முஃமினை அல்லாஹ் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எவர் ஹலாலான முறையில வியாபாரம் செய்வாரோ, ஹலாலான முறையில யார் வியாபாரம் செய்வாரோ அவருக்கு பூரண அந்த நிலவுனுடைய ஒளியோடு அந்த முகத்தோடு நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இன்னொரு ஹதீஸ்ல இப்படியும் சொன்னாங்க, நேர்மையான வியாபாரி தான் நாளை மறுமையில முதலிலே சொர்க்கத்திற்கு உள்ளே போவாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நேர்மையான வியாபாரி தான் முதல்ல சொர்க்கத்துக்கு உள்ள போவாரு. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், அறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, அவங்களுடைய தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்கள்ல சொல்லுவாங்க, நேர்மையான முறையிலே வியாபாரம் செய், ஹலாலான முறையிலே வியாபாரம் செய், அப்படி செஞ்சேன்னா வறுமை என்பது உனக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. வறுமை என்பது என்ன செய்யாது, உனக்கு வராது. அதனால நேர்மையான முறையிலே ஹலாலான முறையிலே என்ன செய்து கொள், வியாபாரம் செய்து கொள் அப்படின்னு சொன்னாங்க. வியாபாரத்தை பற்றி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நூத்தி அறுபத்தி ஏழு தலைப்புகள்ல வியாபாரம் சம்பந்தமாக புகாரி ஷரீஃப்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நூத்தி அறுபத்தி ஏழு தலைப்புல ஏறத்தாழ இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஹதீசுகள் வியாபாரம் சம்பந்தமாக சம்பந்தமாக ஹதீசுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது புகாரில. அப்படி நேர்மையோடு என்ன செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்தார்கள் என்ற அற்புதமான கருத்தை ஹஸரத் அவர்கள் பதிவு செய்தார்கள். அடுத்து இறை விசித்திர படைப்பினங்களில் இதமிகு நட்பாய் ஈர விழிகளாய். மற்ற படைப்பினங்கள் இருக்கிறதா இல்லையா? உயிரினங்கள் இருக்கிறதா இல்லையா? அந்த உயிரினங்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், அன்பான முறையில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளரும் மாணிக்கம்பாளையம் மஸ்ஜிதே ஹிதாயாவினுடைய தகுதி வாய்ந்த இமாமுமான மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி ஏ ஷேக் முகமது தாவூதி ஹசரத் அவர்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வருகிறார்கள். வாருங்கள்.